ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க ஹேர் டையை பற்றி கண்டிப்பாக சொன்னால் நம்பவே மாட்டீங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரிசல்ட் வந்து உங்களுக்கு சூப்பராக தெரியும். உங்கள் முடி எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுதுன்னு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த உடனே நீங்கள் கமெண்ட் பண்ணாதீங்க. அந்தளவுக்கு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாரத்துக்கு 2 முறை மட்டும் இந்த டையை வந்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் போதும். உங்களுக்கு இளநரையாக இருந்தாலும் முதுநரையாக இருந்தாலும் கூட உங்கள் முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி தரக்கூடிய ஹேர் டை தான் இது. இந்த ஹேர் டையை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு நிறைய வகையில் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜார்னு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. பாருங்கள், நல்லா ட்ரையான ஜாராக இருக்குது. இப்படி ஈரம் வந்து தொடச்சிருங்க நல்லா. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த முருங்கை இலையை வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் போட்டுக்கலாம். நல்லா இரும்பு சத்துக்கள் நிறைந்தது. அதனால் நம்ம முருங்கை இலையை வந்து இதில் சேர்த்துக்கிறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து வந்து இது கூட வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து இது ரெண்டையுமே நம்ம சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறோம். அதாவது நைஸாலாம் இல்லை, நல்லா பொல பொலன்னு இருக்கிற மாதிரி நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இன்னும் கூட நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எடுக்கும்பொழுது இந்த மாதிரி முத்தலாக இருக்கிற கருவேப்பிலை இலையை எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம கையில் எடுத்தால் கூட ஒட்ட மாட்டேங்குது. இதே மாதிரி நம்ம போல போலன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இதில் வந்து நம்ம முருங்கை இலை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். உங்ககிட்ட இருந்தால் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இல்லைன்னா தாராளமாக வெறும் கருவேப்பிலையை மட்டும் இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி இரும்பு கடாய் ஒன்று நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் இரும்பு கடாய் தான் பயன்படுத்தணும் அப்படின்றதுலாம் இல்லை, நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அடிக்கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம இன்னும் ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் 2 பொருள் தான். கருவேப்பிலை இப்போ இதில் ஆட் பண்ண போகிற ஒரு பொருள், 2 பொருள் தான். முருங்கை இலை வந்து இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஈரம் இருந்தால் லைட்டாக தொடச்சி விட்டுடலாம். இப்போ இதில் வந்து நம்ம சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா வெந்தயம் தாங்க. நல்லா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயத்தை சேர்த்துக்கிறேன். இன்னும் கூட சேர்த்துக்கிறேன் நான். இந்த வெந்தயம் வந்து நல்லா செவக்க வர வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வந்து செவக்கணும். கையெடுக்காமல் இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா தான் வெந்தயம் வந்து ஒரே ஈவனாக நமக்கு செவந்து வரும்.
வெந்தயம் பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ வந்து திரிக்க ஆரம்பிக்குது பாருங்கள், வெடிக்க ஆரம்பிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த கருவேப்பிலையும் முருங்கை இலையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதையும் இது கூடவே சேர்த்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். வெந்தயம் நல்லா செவந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் கருவேப்பிலையை ஆட் பண்ணணும். இந்த டைக்கு நம்ம பயன்படுத்த போகிற பொருள் வந்து இவ்வளவு தாங்க. இதுக்கு மேலே நம்ம எதுவுமே பயன்படுத்த போகிறதில்ல. இதை எப்படி நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் எப்படி இதை வந்து பயன்படுத்த போகிறேன் அப்படின்றத நீங்கள் கவனிக்க முடியும். கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த எந்த ஈரமும் இல்லாதனால பாருங்கள், சட்டுன்னு நமக்கு நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. ரொம்ப புகையாக வந்துச்சுன்னா நீங்கள் ஃப்ளேமை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. நல்லா வந்து பிளாக்காக மாறுற வரைக்கும் அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து பிளாக்காக மாறிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக மாறி இருக்கு அப்படின்ட்டு. கொஞ்சம் புகையெல்லாம் அடங்கட்டும். எந்த அளவுக்கு ஃப்ரை ஆயிருக்கு பாருங்க. இப்போ புகையெல்லாம் போயிடுச்சு, அதனால தான் உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி இருக்கு பாருங்க. இதை கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் இதை. இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு ஃபைன் பவுடர் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்க. இதை வந்து நீங்கள் நார்மலாக வந்து ஆயிலில் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். சூப்பராக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அந்தளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் நீங்கள் அப்ளை பண்ணாலும். கோகோனட் ஆயிலோட மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டெய்லி அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் முடி நல்ல வளர்ச்சி நல்லாயிருக்கும். முடி வந்து நேச்சுரலாகவே ஒரு கருமையாக மாறிடும். இப்போ நம்ம அந்த மாதிரி வந்து ரெடி பண்ண போகிறதில்ல. இன்றைக்கி ஒரு சூப்பர் மெத்தடில் நம்ம ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த பொடி வந்து இதுக்கு ரொம்ப முக்கியம். அதனால நம்ம பொடியை ரெடி பண்ணிட்டோம். இந்த பொடி அப்படியே இருக்கட்டும். நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம அதே இரும்பு கடாயை பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு, வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டாச்சு. இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். பொடியை வந்து நம்ம டேரெக்டாக ஆட் பண்ணும்பொழுது உங்களுக்கு அந்தளவுக்கு கலர் வந்து கிடைக்காது. இந்த மாதிரி இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணும்பொழுது நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். நம்ம முடியில நல்லாவே பிடிக்கும். அதனால் இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இது வந்து நல்லா பிளாக்காக மாறி வர வரைக்கும் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரத்தில் ஃப்ரை ஆயிரும், ரொம்ப நேரம்லாம் ஆகாது. அது இரும்பு கடாய்களை உடனே உங்களுக்கு ஃப்ரை ஆயிரும். பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வருது. உங்கள் முடிக்கு தகுந்தது மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். நிறைய பேர் நினைப்பீங்க முடி கொட்டுமாக்கா அப்படிலாம் கேட்பீங்க. மஞ்சள் பொடி ஆட் பண்ணுறதுனால கண்டிப்பாக கிடையாது, தாராளமாக ஆட் பண்ணலாம். நல்லா பிளாக்காக மாறட்டும். மாறிடுச்சு. நம்ம இப்போ இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நமக்கு வந்து வரணும், இந்த அனல் வர அளவுக்கு நமக்கு வரணும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் தண்ணியை வந்து இதில் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த மஞ்சள் பொடியும் இந்த தண்ணியும் சேர்ந்து நல்லா நமக்கு வந்து கொதிச்சு வரட்டும். கண்டிப்பாக முக்கியமாக இதை வந்து அயன் கடாயில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதில் வந்து ஒரு சில பொடிகளை சேர்க்க போகிறோம். இது வந்து கொதிக்கட்டும். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லா கொதிச்சு வந்திருக்கு வருது அப்படின்ட்டு. இதில் வந்து மஞ்சள் பொடி நம்ம டேரெக்டாக ஆட் பண்ணியிருந்தோம்னா மஞ்சள் கலரில் தான் நமக்கு தெரியும். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஆட் பண்ணும்போது நமக்கு நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம முக்கியமாக இன்னொரு பொருள் ஆட் பண்ணிக்கலாம். அது என்னென்னா காஃபி பவுடர் தாங்க. நீங்கள் எந்த பிராண்ட் காஃபி பவுடர் இருந்தாலும் பரவாயில்ல சேர்த்துக்கோங்க. நான் வந்து சன்ரைஸில் ஒரு பேக்கெட் அளவுக்கு நான், அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ காஃபி பவுடரும் மஞ்சள் பொடியும் தண்ணியும் சேர்ந்து நல்லா கொதிச்சு நமக்கு வரும். கலர் சூப்பராக கொடுக்குங்க. எப்படி மாறி வருது பாருங்கள். இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய பொருட்கள்லாம் சேர்த்தாச்சு. அடுத்து நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா, நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். நான் எல்லா பொடியும் ஆட் பண்ண போகிறதில்ல, ஏன்னா ஆல்ரெடி நிறையா தான் நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தேன். இப்போ இந்த பொடியை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாக்கியை நீங்கள் ஒரு டப்பியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ தேவையோ அப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்குவீங்க. இப்போ நல்லா வந்து கொதிச்சு திக்காக நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி வரணும். அது வரைக்கும் இதை வந்து கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க கொதிக்க உங்களுக்கு நல்லா திக்காக வந்துடும் இது. இப்போ பாருங்கள், கொதிக்க கொதிக்க நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இதில் வந்து வெந்தயம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் நல்லா திக்காக உங்களுக்கு வந்துடும்.
சூப்பரான ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். கன்சிஸ்டன்சி, கலர் நல்லா டார்க் பிளாக்ல இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் தான் உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். அதேமாதிரி ஒரே டயத்துலேயே உங்கள் முடியில் அவ்வளோ ஒரு மாற்றம் சூப்பராக சேஞ்ச் ஆயிரும். உங்கள் ஒயிட் ஹேர் எல்லாம் நல்லா பிளாக்காக மாற்றி கொடுக்கும். இது வந்து வாரத்துக்கு 2 டைம் நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்கள் முடியெல்லாம் நல்லாவே கருமையாக மாறிடும். உங்களுக்கு இளநரைகள் இருந்தால் அது எல்லாமே நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அந்தளவுக்கு ஒரு செம்மையான ஹேர் டை. ஹேர் டை பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் ஆறட்டும், நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு நமக்கு கன்சிஸ்டன்சி வந்திருக்கு அப்படின்ட்டு. கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு வந்து திக்காக மாறினதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு இயற்கையான ஹேர் டையை தான் நம்ம இதில் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் நல்ல இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. நம்ம முருங்கைக்கீரை சேர்த்துருக்கறனால நம்ம முடிக்கு நல்ல ஒரு இரும்பு சத்தை கொடுக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா இன்னும் கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். டை பாருங்கள் எப்படி மாறி வந்திருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நீங்கள் எடுத்த உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து ஓவர் நைட்லாம் வைக்கணும் அப்படின்றது அவசியமே கிடையாது. இதை இப்போ எப்படியே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எப்படி பாருங்கள், சூப்பராக இருக்குது டை. பாருங்கள், நல்லா மை மாதிரி உங்களுக்கு அப்படியே பிடிக்குது. நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா வந்து கலர் பிடிக்கும். நீங்கள் வாரத்துக்கு 2 முறை மட்டும் இதை ட்ரை பண்ணாலே போதும். உங்கள் இளநரைகளுக்கு நல்ல ஒரு கண்ட்ரோல் வரும். இளநரைகளே வராதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த டையை வந்து என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ண போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த பவுலுக்கு வந்து எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிடுறேன். இதில் சேர்த்த பொடிகள்லாம் ரொம்ப முக்கியங்க. இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணணும். நீங்கள் வந்து வாரத்துக்கு 2 முறை மட்டும் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு மாதம் மாதம் நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் போதும். மஞ்சள் யூஸ் பண்ணியிருக்கோன்ற நீங்கள் கவலையே பட வேண்டாம். மஞ்சள்னால உங்கள் முடிக்கு எந்த ஒரு பாதிப்பும் உண்டு பண்ணாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி மஞ்சள் தூளை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடுறோம். அதனால் நமக்கு மஞ்சள் கலரும் நமக்கு கிடைக்காது. நல்ல வந்து ஒரு கருமை நிறம் தான் கிடைக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க, இதை எப்படி அப்ளை பண்ணுறது, நம்ம முடி எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம்.
இந்த டையை வாரத்துக்கு 2 முறை மட்டும் யூஸ் பண்ணால் போதும். அதுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணும் பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நார்மல் வாட்டரில் மட்டும் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஷிகக்காய் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். சூப்பராக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.